Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு கர்த்தருடைய நாமத்திலே பட்சமாய் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். எபேசியர் நான்காம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே சமாதான கட்டினால் ஆவியின் ஒருமையை காத்துக் கொள்வதற்கு ஜாக்கிரதையாய் இருங்கள் என்று பரிசுத்த பவுல் சொல்லுகிறார். நியூ லிவிங் டிரான்ஸ்லேஷன் என்ற ஆங்கில மொழிபெயர்ப்பிலே make every effort to keep the unity of the Spirit through the bond of peace. இந்த வசனத்திலே நாம் கவனிக்கிற ஒரு பதம் யூனிட்டி ஆஃப் the spirit, ஆவியின் ஒருமை, உள்ளான ஒற்றுமை, மனிதர்களிடையே உள்ள ஆவிகளில் ஒற்றுமை. இது பரிசுத்த ஆவியானவர் ஒருவரால் மட்டுமே தர முடியும். அந்த கிருபையை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். இங்கே மூன்று காரியங்களை கவனிக்கிறோம். ஒன்று யூனிட்டி ஆஃப் அஃபெக்ஷன், பாச ஒற்றுமை, பரஸ்பர அன்பு தேவை. Desire and delight on one another, ஒருவர் மேல் ஒருவர் வாஞ்சை இருக்க வேண்டும், மகிழ்ச்சி இருக்க வேண்டும். இரண்டாவதாக யூனிட்டி ஆஃப் இன்டென்ஷன், ஒரே நோக்கம் நமக்கு வேண்டும். தேவ மகிமையே நம்முடைய நோக்கத்தின் இறுதியாக இருக்க வேண்டும். மூன்றாவதாக யூனிட்டி ஆஃப் ரெசல்யூஷன், தீர்மான ஒற்றுமை. ஒரே ஆவியிலே நம்மை வைத்துக் கொள்வதற்கு தீர்மானமாக நாம் இருக்க வேண்டும். பரஸ்பர ஒற்றுமையை நம்முடைய வாழ்விலே காத்துக் கொள்வதற்கு தொடர்ச்சியான முயற்சி நம்முடைய வாழ்விலே வேண்டும். ஹெலன் கெல்லர் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பதாம் ஆண்டிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி எட்டாம் ஆண்டு வரை வாழ்ந்தவர். அவர் ஒரு எழுத்தாளர், டிசபிலிட்டி அட்வொகேட், ஆர்வலர், விரிவுரையாளர். அவர்கள் தன்னுடைய கண் பார்வையையும் காது கேட்கும் திறமையையும் அவர்கள் பத்தொன்பது வயதிலே வந்த நோய் நிமித்தமாக இழந்து போனார். என்றாலும் அவர்கள் சிறப்பாக ஊனமுற்றோருக்காக அவர்கள் வாதாடினார்கள், எழுந்து நின்றார்கள், புத்தகங்களை எழுதினார்கள். ஹெலன் கெல்லர் என்ன சொல்லுகிறார்கள்? Alone we can do so little, together we can do so much. தனியாக நாம் செய்ய இயல்வது கொஞ்சமே, நாம் இணைந்தால் நிறைய செய்ய இயலும். ஆகவே ஆவியின் ஒருமையிலே நம்மை காத்து கொள்வதற்கு நாம் ஒவ்வொருவரும் முயல வேண்டும். ஆமென். எங்கள் பரம தகப்பனே, ஆவியின் ஒருமை என்ற பதத்தை நாங்கள் கவனித்தோம். இது பாச ஒற்றுமையாக இருக்கிறது. நன்றி சொல்கிறோம். நோக்க ஒற்றுமை இனமாக தொடர்ச்சியான தீர்மான ஒற்றுமையாக இது இருக்கிறது. ஆண்டவரே, நாங்கள் தனியாக நின்றால் கொஞ்சம்தான் செய்ய முடியும். ஆனால் நாங்கள் இணைந்து நின்றால் நிறைய செய்ய இயலும். அந்த பாக்கியத்தை ஒவ்வொருவருக்கும் தாரும், ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் தாரும், ஒவ்வொரு திருச்சபைக்கும் தாரும். இயேசு கிறிஸ்து மூலமே வேண்டுகிறோம் பிதாவே. ஆமென், ஆமென்.